சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை கெடுத்து என் உறவை என்னிடம் இருந்து பிரித்து இன்றும் அவர்கள் என்னை பார்த்து சிரித்து கொண்டு இருக்கிறார்கள். நானும் அவர்கள் கண்களுக்கு முன் அழுது கொண்டு இருக்கிறேன். எத்தனையோ முறை உன் உறவை வெட்டிவிட்டு என் பிள்ளையின் வாழ்க்கையில் இன்னொரு உறவை நான் சேர்த்து வைப்பேன் என்று என்னிடம் சவால் விட்டு கொண்டு இருக்கும் அவர்கள் இன்று வரை நல்ல வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நானும் என்னை சார்ந்தவர்களும் இன்னும் கூனி குறுகி போய் வாழ்கிறேன் என்று எத்தனை முறை நீ வேதனை அடைந்தாய். உன் மனதிற்குள் நீ அழுதது எனக்குத்தான் தெரியும். என்னிடம் நீ வாய்விட்டு சொல்ல வேண்டாம். மனதிற்குள் நீ நினைத்தாலே நீ எதை நினைக்கிறது என்பதை பற்றி நான் கூறுவேன். உன் உறவை வெட்டிவிட தயாராக இருக்கும் அந்த குடும்பம் தன் வாயால் இன்னொரு உறவை நான் சேர்த்து வைப்பேன். அந்த வாயால் நான் எத்தனை அவதிகள் படுகிறார்கள் என்பதை பற்றி உன்னிடம் நான் கூற வந்தேன். யார் முன்னிலையிலும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூட அருகதை இல்லாத வாழ்க்கையை தான் இப்பொழுது நடந்து வருகிறார்கள். கூடிய விரைவில் அவர்கள் இல்லத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றி நீயும் அறியும்படி நான் செய்கிறேன். இன்று கூனி குறுகி போய் இருக்கும் அவர்களை பற்றி உனக்கு தெரியக்கூடாது என்று தான் இன்னும் மூடி மறைத்து வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வாயால் இன்னும் எத்தனை வேதனைப்பட போகிறார்கள் என்று பார். உன்னிடம் உன் உறவை வெட்டி விடுவேன் என்று சொன்ன வாயால் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் நேரம் வந்துவிட்டது. அத்தனை அவமானத்தையும் அத்தனை பெரிய துக்கத்தையும் இப்பொழுது அவர்கள் குடும்பம் அனுபவித்து வருகிறது. நடக்கக்கூடாத காரியங்களால் தலைகுனிந்து நிற்கும் இப்பொழுது உன் துணையின் இல்லத்தில் அவமானத்தால் நிறைந்து இருக்கிறார்கள். உன்னிடம் தெரிந்தால் உனக்கும் தலை குனிந்து நிற்க வேண்டும் என்பதால் உன்னிடம் மறைக்க வேண்டும் என்று பாடாய்படுத்துகின்றார்கள். ஆனால் உன் கண்களுக்கு அதை தெரியும்படி நான் செய்யப் போகிறேன். உன்னை கூனி குறுகி வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்த அவர்களை உன் முன் கூனி குறுகி தலை குனிந்து நிற்க வைக்கப் போகிறேன். உன்னிடம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். அத்தனை துரோகங்களை செய்து உன் வாழ்க்கையை பிரித்து உன் வாழ்க்கை துணையை உன்னிடம் இருந்து பிரித்து இன்று வரை உன் வேதனைக்கு காரணமான அவர்களுக்கு இந்த தண்டனை பத்தாது. இதற்கு மேலும் அவர்கள் அனுபவிப்பார்கள். உன்னிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால், உன் உறவை உன்னிடம் சேர்க்காவிட்டால் எத்தனை பெரிய அவமானத்தை இப்பொழுது தாங்கி இருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியாது. கட்டாயம் அது உனக்கு தெரியும்படி நான் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கையை உன் கரங்களில் திருப்பி கொடுக்க வைப்பேன். உன் உறவை அவர்கள் கையாலே உன்னிடம் ஒப்படைக்க வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கட்டாயம் இதை நான் நடத்தியே தீருவேன். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.